நடக்க போறது ஒண்ணு, அதனாலே முழிக்குது அம்மா கண்ணு. உன் மகனை பார்த்தேன், அவன் மனசுக்குள்ள இன்னும் ஒரு உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கு.
ம்.
அவன் நம்ம மனசுக்கு கட்டுப்பட்டு நடப்பானா நடக்க மாட்டானாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. இப்பவும் அவன் சொல்ல கேட்காம டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம்.
செலவு மட்டும் ஓவரா போகுது, ஒரு உருப்படியான முடிவுக்கு வர மாட்டேங்கான்.
ஆமாம்.
உண்மையா இல்லையா? காலம் வா ஐயா. சமாதானத்தை நோக்கி வந்த இடத்தில் சண்டை செய்யலாமா? அவன் மனசை பக்குவப்படுத்தி தந்தா போதும்ல.
ம்.
ஒண்ணு, நீ பாக்குற தொழில உனக்கு ஒத்துழைப்பு வீட்டுல யாருமே இல்லை. நீ ஒருத்தி தான் கிடந்து கஷ்டப்படுற. நீ உழைக்கிறத தின்னுட்டு குடிச்சிட்டு ஆடுறதுக்கு தான் கூட்டம் இருக்கே தவிர உனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு நாதி இல்லை. அதனால வியாபாரத்திலையும் ஒரு போட்டியும் பிரச்சனையும் இருக்கு. ஒண்ணு, ஒரு பேரனாவது பேத்தியாவது கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கா இல்லையா? இருக்குல்ல. கால் விட்டுவா. ஆசை யாரை விட்டுச்சு? என்ன பிறந்தவங்க எல்லாம் பெருமையா வாழுதாகா? இவ புள்ள வராங்க அக்கா வந்து இன்னொரு தடவை கால். ஒரு ஞானி சொன்னார் அருமையாக, நான் பிறந்ததை தவறென்று உணர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் மனு எழுதி போட்டு பிறக்கவில்லை, என் பெற்றோர்களால் பிறந்தேன். நான் பிறந்து படக்கூடிய கஷ்டத்துக்கு காரணம் அவர்கள் என்றால் அந்த பாவத்தை சுமப்பவர் யார் என்று கேட்டார். அதற்கு கேள்விக்கு யாரும் பதில் வச்சிருந்தா அடுத்த ட்ரிப்பு சொல்லுங்க, நான் அதுக்கு விளக்கம் நான் சொல்றேன். எனக்கா ஒன்று சொல்ல கொடுக்க உண்மையா இல்லையாக்கா?
கண்டிப்பா.
சரி, இப்போ என்ன வேணும் வேற?
என் பிள்ளைக்கு தான் நான் வாழ்க்கை அமையணும். அவன் இஷ்டத்துக்கு அமையுமா, இல்லை நாங்கள் நினைக்கிற மாதிரி அமையுமா?
அவன் இஷ்டத்துக்கு வச்சுக்கிட்டு இருக்கானே, இப்போ அதை என்னக்கா செய்ய வேண்டாம்ன்றோமா?
அது வேண்டாம், அது விலக்கி விட்டு.
அது என்ன பூவாக்கா கள்ளி தூரத்துக்கு போட்டுற?
அது நீங்கள் இதை மனசு வச்சா முடியும், சாமி நினச்சா.
ஓகே, பண்ணிடுவோம், நல்ல பிள்ளையா ஆக்கிடுவோம், சந்தோஷமா இரு.
ம்.
கத்தியை இடுப்புல சொருவாம பார்த்துக்கா, சரியா?
ம். ம். நாங்கள் நினைக்கிறது முடிக்கலாமா?
முடிச்சு வச்சிருந்தேன். போ, பூ தந்திருக்கேன் பார்த்தியா? பாரு, இருக்கா?
ம்.
போடு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. அதே சென்னை மாநகர். காது கொடுத்து கேட்டேன். குழந்தை கேட்க வந்தது யாருப்பா? இன்னொரு கால் வந்துட்டு வா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. என்னதான் சொல்லுதாருன்னு பாப்பமான்னு அப்படின்னு அப்படியே இருக்கீங்களே எல்லாரும்.
இந்த விரலை பிடி, சிக்கனு பிடி, அமைக்க பிடி, கண்ண மூடு. நீ பிடுடா. பிளட் கவுண்டிங் உனக்கு குறைவா இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்களா? உயிரணுக்கள் சக்தி குறைவுன்னு சொன்னாங்களாடா?
சொன்னாங்க.
கால் விட்டுவா. நான் எவ்வளவு பெரிய மிஷினை வச்சுட்டு இங்கே உட்காந்துருக்கேன். என்ன கவலையே படக்கூடாது, வா உட்கார். நம்ம நாட்டில் உள்ள பழங்கள்ல ஸ்டெமினோ அதிகம் கூடின பழம் என்னது? மோரிஸ் வாழைப்பழம். இந்தியாவில் தெரியுங்களா? இந்தியாவில் நம்ம விளையக்கூடிய பழத்தில் மொரீசியஸ் தீவிலிருந்து அந்த விதையை கொண்டு வந்தாங்க. அந்த வாழைப்பழத்தில் ஸ்டெமினோ பவர் அதிகம், புரியுதா? அதே மாதிரி பொட்டாசியம் சல்பேட் எல்லா பழத்திலையுமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. ஆனா பொட்டாசியம் அதிகம் கூடிய ஒரு பழம் வெளிநாட்டிலிருந்து நம்ம நாட்டுக்கு இறங்கி வந்துகிட்டு இருக்கு. அந்த பழம் கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் கெமிக்கல் பதப்படுத்துறாங்க. ஆனாலும் அந்த பழத்தை சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு முடிவாயிருக்கு. அதுல எந்த ஒரு கேடும் இல்லை. அந்த பழத்தை சாப்பிட்டு நிறைய டெங்கு காய்ச்சல்ல நிறைய உயிர் வாழ் மக்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். டெங்கு காய்ச்சலே நீக்கப்பட்டது. ஏன்னா அதுல பிளட் கவுண்டிங் உயிரணுக்கள் வந்து அந்த பழத்துல அதிகம். அந்த பழ பேர் என்ன? KIWI, kiwi, kiwi fruit. அந்த பழத்துல உயிரணுக்களும் ஸ்டெமினோ பவரும் பொட்டாசியமும் கூடுதல். அந்த பழத்தை வாரத்துக்கு 2 தரம் சாப்பிடணும். என்ன நீ கொஞ்சம் அங்கே தள்ளி போய்க்கா, பக்கத்துல வா. உன்னுடைய மனமே முதல்ல அடங்கிடுது. இவன் மனசே முதல்ல வந்து தாழ்வு மனப்பான்மைக்கு வந்துருது. நாம இதுல வந்து ஜெயிக்க முடியுமா? குழந்தை வர நமக்கு நம்மளால ஸ்ட்ரெயின் பண்ண முடியுமா? நமக்கு உண்டுமா கிடையாதா அப்படிங்கிற நெகட்டிவ் தாட், எதிர்மறையான உணர்வு உன் உள்ளத்துல முழுக்க முழுக்க ரெக்கார்டிங்கா இருக்கு. அதையெல்லாம் இன்னைக்கு நான் தீர்த்துருவேன். இனிமேல் உனக்கு உயிரணுக்கள் சக்தி கூடிரும். சரியா? கால் வந்துட்டு வா. இன்னும் மிதித்துள்ளது கஷ்டம். இந்தா சாப்பிடு.
ஆ, ஒன்றும் இல்லை.
நடுங்காம குடிடா, நிதானமா சாப்பிடு. இந்தா
மெதுவா, மெதுவா.
உன்னுடைய பிறப்பு உறுப்பை பற்றி உனக்கு ஒரு சந்தேகம் இருக்குடா. அந்த சந்தேகம் என்னையோட தீர்ந்துரும், வெற்றி அடைவாய். இந்தா குழந்தையை பெற்று கொண்டு வா, கருப்பசாமின்னு பேர் வச்சுக்கா. நல்லா இரு மக்களே, வாங்க, நல்லா போயிட்டு வரலாம்.
இவங்க மாத்திரை நிறையா போடுறாங்க, மாத்திரையை கம்மி பண்ணிட்டாங்க.
அடுத்து பேசுவோம்.
ஆ சரி.
பழம் எதுவும் சாப்பிட தேவையில்லை, எதுவும் சொன்னில பழம்.
கிவி ஃப்ரூட்டு சாப்பிடணும், என்ன அது நல்லது, சாப்பிடலாம்.
ஆ.
கருப்பசாமி ஆமா, அப்படியா, சரி. இது ஒரு காரைக்கால் சிவனடியார் பெற்றதனால் அவர் சிவனடியாராக ஆனார். அப்படித்தானப்பா? புனிதவதியாரை பற்றி தெரியுமா உங்களுக்கு? ஒரு மாம்பழத்துல கிடைச்சதுதான் அந்த ஞானமே. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு தூரம் கால் வந்துட்டு வரலாம். அங்க யாரோ வாராங்க, யாரும். நுழைவாயிலின் அருகில் ஊருக்குள்ள நுழைந்த இடத்துல இடது பக்கத்துல ஒரு விநாயகர் இருக்காரு. உள்ள தள்ளி போன உடனே ஒரு அம்மன் கோயிலுடைய சிறப்பு அம்சங்களும் கோபுர வழிகளும் இருக்கு. இருக்கா? இருக்கலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3.75 ஆண்டுகள் நீ பார்க்கக்கூடிய தொழிலில் உன்னை ஏமாற்றம் அடைந்து கோடியை ஒட்டிய பணங்களை நஷ்டமடைந்தீர்கள். மிக உண்மையான விஷயம் இது. உண்மையா இல்லையா? அடுத்த தொழிலை பார்க்கக்கூடிய மன இயல்புகளின் உற்சாகம் குறைந்து விட்டன. அது மட்டுமன்றி இப்ப நகைகள் சம்பந்தமான ஒரு குழப்பமும் சட்டப்படி போய் அதுல தோல்வியும் நடந்திருக்கு. உண்மையா இல்லையா? சட்டப்படி போய் அதுல தோல்வியும் அடைந்திருக்கிறது. இந்த இரண்டு நிலைகளிலிருந்து மாற்றமும் உனக்கு தொழிலை நடத்தி தர பணமும் நான் தந்தா போதுமா? கால் ஒன்று வரலாம். வேற என்னப்பா வேணும்?
புதுசாக எஃப்எம் ஆரம்பிக்கணும்னு.
பக்கத்துல வரலாம்.
ஐயா, நான் வானொலியில் ஒர்க் பண்ணுறேன். புதுசாக எஃப்எம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு.
புதுமையாக ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு தேதியை சொல்லுதேன். நவம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு முன்னால ஆரம்பிக்கலாம். அந்த தொழிலுக்கு நிறைய மக்களுடைய உதவிகள் கிடைக்கும், பணமும் கிடைக்கும்.
பேர் பேர் நீங்களே சொல்லுங்கள்.
பேர் நானே சொல்லிடுவா? நியூமராலஜி படி சொல்லணுமா, என் வாக்கின்படி சொல்லணுமா?
உங்கள் வாக்கின்படி.
அப்படியா? KSKன்னு வச்சுக்கோ.
KSK. இது உங்களுக்கு உலகமெங்கும் பரவும். இந்த வான அலைகள் என் புகழைப் போல் உங்களுக்கும் ஒலித்து காட்டும். நலமடைவாய்.
இப்போ நகை திரும்பி வந்துடும். நகை திரும்பி வரணும்.
அதுக்கு சட்டம் உதவியாக இருக்கும், என் சக்தியும் உனக்கு உதவியாக இருக்கும். வாங்கி தந்துருந்தேன், ஜெயிச்சிருவோம். நல்லா இருங்க, வாழ்க. மெல்ல இருந்தீங்க, மெல்ல இருந்தீங்க. கருப்பசாமி ஆமா அப்படியா கேட்டுருவோம். ராம் நாட்டு பகுதி. மெல்ல வாங்க, மெல்ல வாங்க. நீ எனக்கு சொன்னது மாதிரி எனக்கு ஒரு போட்டு கிடைச்சிருக்கு, அது எனக்கு நிலைக்குமா அப்படின்னு ஒரு குழப்பம் அடைஞ்சு ஒருத்தன் வந்திருக்கான். இன்னொரு கால் வந்துட்டு வா. ஆய், ஏ நல்ல பையனா இருக்கியே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு நேரத்துல கருப்புசாமியுடைய புகழை நினைக்கும் பொழுதெல்லாம் உன் உடம்புல ஒரு அருள் சக்தி தோன்றும். இப்பவும் இருக்கு. அதே மாதிரி கடந்த காலத்தில் மங்கையிடம் மனதை பறிகொடுத்து மாற்றமடைந்து வந்த மகன். இப்ப என் உத்தரவின்படி உனக்கு ஒரு போட்டு கிடைச்சிருக்கு. அது மீண்டும் நம்மள்ட்ட இருந்து பறிபோயிருமோ அப்படிங்கிற ஒரு உள்பயம் உன் உள் மனசுக்குள்ள இருக்கு. உண்மையா இல்லையாடா?
இப்போ
போகாம காப்பாத்தி அது மூலமா இன்னும் பல வண்டிகளை வாங்கி தரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தா போதுங்களா? கால் வந்துட்டுவா. வா, வேற என்னடா வேணும்?
நீங்கள் பார்த்து எதை கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன்.
இந்தா பணமே தந்துட்டேன். நல்லா என்னைக்கும் உயர்ந்து கொண்டே இருப்பாய், ஜெயித்து கொண்டே இருப்பாய்.
ஒரே ஒரு கேள்வி, மருமையை படிக்கலாமான்னு கேட்குறாரு, இல்லை வேலைக்கு போகலாமான்னு.
வேலைக்கு போக சொல்லு. ராம்நாட்டு பகுதி. யோசிக்கிறதுக்கு இவ்வளவு நேரமா? என்னப்பா கடன்?
பிள்ளை கட்டி கொடுத்தது வந்து வாழ்க்கை.
கால் ஒன்று வரலாம். கணவன் மனைவி பிரச்சனையை மனதில் கொண்டு பட்ட கடனை தீர்க்க வேண்டும் என்று வந்த மக்கள்.
உட்காரலாம். உங்களுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்க எல்லையில நான் கருப்புசாமி வாரேன் இருக்கும்ல, பக்கத்துல வாங்க. ஏனோ தானோன்னு வாரிய, உற்சாகம் இல்லையா உலக வாழ்க்கையில? பக்கத்துல வா. உன்னுடைய குடும்பத்துக்குள்ள போய் பார்த்தேன். உன்னுடைய கொண்டவன் மனையில் கடன்களும் மனக்குழப்பங்களும் நிம்மதி இல்லாத நிலையும் உனக்கு ஏற்பட்டு, அதுல உன்னுடைய பொன்னகைகள் பறிபோகக்கூடிய நிலைகள் ஏற்பட்டு இப்பொழுது வாழ்க்கையே தாறுமாறுமான நிலைகள்ல மாட்டிக்கிட்டேன். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். இப்ப அவரோட சேர்ந்து வாழறதுக்கு தொடங்குமா அல்லது தொடராமல் வேற எதுவும் சூழ்நிலைகள் மாறிவிடுமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும், அவருக்கு வேற யாரோ சொல்லி கொடுத்து எங்களை பகை தீர்த்து கொண்டு இருக்கிறாருங்கிற சிந்தனையும் உன் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? இதனால நம்முடைய வாழ்க்கை வீணாகி போயிருமே, இதை எப்படியாவது மாத்தி அமைக்கணும் என்பது உள்ளம். உனக்கு சேர்த்து வைக்கணுமா? என்ன செய்யணும்?
சரிங்க சார், அதுக்கு வந்து
சேர்த்து வைக்கணும்.
அதான உண்மை.
ஆமாம்,
உன் மனசு எப்படி இருக்கு?
சேர்த்து வைக்கணும்.
கால் வந்துட்டு வரலாம். புதுசா மாப்பிள்ளை பார்க்க முடியுமா?
நான் துணியாக தான் சார், நான் இங்கிருந்து
முடியாது. அவன் செயலால ஒரு நாள் தன்னுடைய உயிரவே முடிச்சுக்கிடுவோங்கிற ஒரு முடிவெல்லாம் அவன் உள்ளத்துல வந்துச்சு. கேட்டுக்கா. அன்னைக்கு உன் புள்ள செத்து போயிருந்தான்னா நீ அவனை குற்றவாளி ஆக்கியிருப்ப. இப்ப அவன் நினைக்கா, இந்த பேய ஒரு பொழுதும் திருந்த மாட்டான், நம்மளை வச்சு வாழ்க்கை செய்ய மாட்டான், அவன் சும்மா ஆளுக்கு கண் துடைப்புக்காக கூட்டு போறோம்னு சொல்லுவான், அங்க போய் என்னை கொடுமைப்படுத்துவான், எங்க அப்பனும் ஆத்தாவும் அதை ஏற்க மாட்டாங்க, நீ வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் அங்கேயே கிட, எங்க தலையில போடாதன்னு சொல்லி விலக்கிடுவாங்க, அதனால நான் இருக்கவா போகவான்னு நீ புறப்படுற. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு. நான் கடன் அப்படின்னு சொன்ன உடனே நீ உன் வீட்டு கடனை சிந்திச்சு பார்த்த, நான் அவா குடும்ப கடனை தான் சொன்னேன். இப்போ அவனை திருத்தி தந்தா போதுமா?
திருத்தி ஒன்று
அக்கா, 65 வயசுக்கு மேல நீ சொல்றதெல்லாம் உனக்கு சரியா இருக்கும். 25 வயசுக்கார புள்ள வாழக்கூடிய எண்ணம் சரியா இருக்காண்டமா?
நீங்களே சாமிகிட்ட
சரியா இருக்கணும்ல. சாமிகிட்ட கேட்டு சொல்லிடவா? சாமி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அங்க நடக்கிறத பூரா சொல்லிட்டேன். அடுத்து நடக்க போறத சொல்ல போறேன். வருத்தப்பட மாட்டீங்களா?
இவளை வீண் பழி சுமத்துவான். இவ தவறான பழக்கம் வைத்திருக்கிறாள் என்று சொல்லி வீண் பழி சுமத்துவான். அன்னைக்கு இவளுடைய நிலைமை என்ன? இவ தப்பே செய்ய மாட்டா, ஆனா வீண் பழி சுமத்துவான். இந்த நிலை இருக்கு. அவன் மனசை நான் மாற்றணும்னு நான் நினைச்சாலும் இப்ப இவ அவன் மனசு மாறினாலும் அவன் திருந்த மாட்டான், அது பொய்ன்னு முடிவுக்கு வந்துட்டான். அதனால உங்களுக்கு 3 பௌர்ணமிக்கு நான் அவகாசம் கொடுக்குறேன். பொறுமையா இருக்கணும். 3 பௌர்ணமிக்கு எங்களை பார்க்க வாங்க. 3வது பௌர்ணமியில எல்லாரும் மனதையும் தெளிவுபடுத்தி புனிதமான வாழ்க்கையை அமைச்சு தாரேன். பக்கத்துல வா, வெற்றி உண்டு. பெண் மனமும் மாறும், ஆண் மனமும் மாறும். பொறுமை மிக முக்கியமானது. எது முக்கியமானது? பொறுமை மிக முக்கியமானது. வாமா, நல்லா நல்லா. கருப்பசாமி
உடம்புல இருக்கிற பீடை.
உத்தரவு முடிஞ்ச பிறகு கேட்குறீங்க, பிறகு பேசுவோம். இன்னொரு நாள் வரும்பொழுது பேசுவோம், கவலைப்படாது. அதே ராம்நாட்டு பகுதி வீடு மனை சம்பந்தமாக மனக்குழப்பம் உடையவர் யார் வரலாம். என்ன விஷயம்? வீடு மனை
பங்காளி இடம் பிரித்து
கால் சொல்லலாம். வா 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 வா. ஆமா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 21 குற்றவு 61 பந்திக்காரர்களும் உன் குடும்பத்துக்கு பாத்தியப்பட்ட தெய்வங்கள். அதுக்கு தொண்டு செய்து எந்த பலனும் கிடைக்கலன்னு உன் உள்ளத்துல ஒரு பெரிய வேதனையும் துயரமும் ஆடிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? கால் விட்டு. அப்படியா? கேட்டு போங்க. பங்காளிகள் பங்கிட்ட இடத்த போய் பார்த்தேன். அங்க கொஞ்சம் தண்ணீர் கிடக்கக்கூடிய குளம் மாதிரி ஒரு சில இடங்களும் கிடக்கு. அதுல உங்களுக்கு உரிமை இருக்கா?
ரெண்டாக பிரிச்சிருக்காப்புல.
ரெண்டா பிரிச்சதுல உரிமை இருக்கு. அதுக்கு உள்ளேயும் முன்னோர்கள் இறந்து போன ஒரு ஆன்மா அங்க தெய்வமா இருக்கு. ஆனா அது ஒரு பக்கத்துக்கும் பிரயோஜனப்படாததா இருந்தது. இதுல 3 பேர்கள் உனக்கு வழக்குக்குரியவங்களா இருக்கிறாங்க. அதுல 2 பேரை உன் பக்கத்துல சார்பாக்கி நடுநிலை தவறாம உனக்கு பங்கு தந்தா போதுமா? கால் வந்துட்டு வரலாம். வேண்டாம்னு சொல்லிடுவோம். நீதிமன்றம் போகணுமாடா? இந்தா நானே நீதிபதி. அவங்க மனசை மாத்திருக்கேன், நீதியா நடக்க வைக்கிறேன். ஜெயிச்சுக்கா மகனே, ஆனந்தமாக இரு.
என் மகளுக்கு குழந்தை,
பொம்பளை பிள்ளை பிறப்பா,
ரெண்டாவது பொண்ணு.
காளீஸ்வரி பேர். அப்படியா? நாகர்கோவில் தந்தை 2 மகன்.
பூ நல்லா இருக்கா? பூ நல்லா இருக்கா? பூ நல்லா இருக்கா? பக்கத்துல வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடுன்னு அர்த்தம். உன் உள்ள மிகவும் வேதனைப்பட்டு கண்ணீரும் கவலையோடு என்னை பார்க்க வந்திருக்க. இந்த ரெண்டு பிள்ளைக்காக மட்டும்தான் நீ உயிரோடவே இருக்க. அப்படி இல்லைன்னா என்னைக்கும் நான் தற்கொலை பண்ணியிருப்பேன், சம்பந்தப்பட்டவனை ஏதாவது சட்டப்படி செஞ்சிருப்பேன் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர. கால் வந்துட்டு. இந்த இரண்டு குழந்தைகளை பெற்ற தாய் மிகவும் உத்தமி. ரெண்டு பிள்ளைகளையும் சுத்தமான புருஷங்கிட்ட ஒப்படைத்து புதிய வாழ்க்கையை தேடி சென்று விட்டாள். ஆனாலும் அவள் உத்தமி. சட்டப்படி அவளை கொண்டு வர முடியுமா? கருப்பசாமி நீ கொண்டு வந்துருவியா அப்படின்னு ஒரு உள்ளம். நானே அவளை கொண்டு வந்துருவேன். ஆனா அவ உள்ளத்தை போய் கேட்டேன், இனிமேல் இந்த பேய கூட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லுதான். நீ என்ன நினைக்கிறேன்னு அந்த பிள்ளைக்காக அவளை அங்க கட்டி வைங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவ பக்கத்துல நிறைய பொன்னகைகளெல்லாம் போய்விட்டன. உனக்கு புன்னகை போச்சு, அவளுக்கு பொன்னகையும் போச்சு. ஆகையினால் அந்த நகைகளையும் மீட்டி அங்கிருந்து என் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு முடிவு கிடைக்கணும் என்பது உன்னுடைய கருத்து. காரணம் சொல்லலாம். வேற என்னப்பா வேணும்?
இந்த வீட்டில் இருக்கிற நல்ல வீட்டுக்கு ஏதாவது பிரச்சனை ஏதாவது இருக்கான்னு கேளுங்க.
வீட்டுக்குள்ள செய்வன வைவனெல்லாம் ஒண்ணுமே நடக்கல. அப்படி ஒரு குழப்பத்தை நீ நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப அவளை கொண்டு வந்து பஞ்சாயத்துல உங்களுக்கு ஜெயிக்க வச்சு தந்தா போதுமா? கொண்டு வந்து பேச வைக்கணும். பேசி என்ன முடிவு தந்தா நல்லா இருக்கும் உனக்கு?
பிள்ளைங்களோட இருந்தால் வரட்டும், இல்லைன்னா அது வேண்டான்னு போயிட்டு வேறு குடும்ப வாழ்க்கையை போகலாம்.
அவன் ஒண்ணுங்களை வேண்டாம்ன்ட்டு தான் போக போறான்.
சரி போட்டும் கொடுத்து இருக்கிற நகையை நான் சம்பாதிச்ச நகையை தந்துட்டு
உன் நகை நட்டை வாங்கி தரேன், அவளுக்கும் உனக்கும் இனி பந்தம் வராது, அவ தனியே போயிடுவான்.
போட்டும்.
உன் பிள்ளைகளுக்கு சொத்தை வாங்கி தந்துருந்தேன், உன்னை வாழ வைக்க உனக்கு உறுதுணையாக இன்னொரு துணையும் கொண்டு வந்து சேர்க்க. நல்லா இருக்கும். வாடா மகனே, நல்லா இருக்கும். கருப்பசாமி, அதே நாகர்கோவில் எல்லை உடல்நிலை பாதிக்கப்பட்ட மகன். காலம்.
பக்கத்துல வா. கண்ணை மூடு, தலையை போடு. கால் உனக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கான்னு நான் பார்த்தேன். உடல்ல பாதிப்பு இல்லை, உன்னுடைய மனநிலைகளுக்குள்ளதான் ஒரு பாதிப்பு. அந்த மனநிலைகள் என்னன்னு பார்த்தேன். உனக்கு உள்ளேயே ஒரு உருவம் மாயையாக ஒரு சக்தி இருந்து உன்னை ஆட்டுவதாக உன் மனசுக்கு தெரிந்து கொண்டே இருக்கு. உண்மையா இல்லையா? அது தலை மேல ஒரு பெரிய சுமையாகவும் அங்கங்க அங்கத்துல இடிச்சுக்கிறது மாதிரி ஒரு நிலைமையும் நம்ம சூசைட் பண்ணிடுவோமோ என்ற ஒரு குழப்ப நிலைகளும் உனக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. வாஸ்தவமா? கால் விட்டு வா. இது வந்து ஒரு சைக்காட்டிக் ப்ராப்ளமா அல்லது தீய சக்திகள் ஊடுருவி இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். உன் மனசை நான் பார்த்தேன், மந்திர தந்திரத்தால் உருவாக்கப்பட்டதுதான் அப்படின்னு உனக்கு ஒரு முடிவு வந்துருச்சு. உண்மையா? இந்த நிலைகளை மாத்தி தெளிவு பண்ணி தரணும். உன்னுடைய சுவாசத்தில் ஒரு கோளாறு, அந்த கோளாறை நீக்கி தெளிவு பண்ணி தந்தா போதும்ல? 3 முறை என்னன்னு பார்க்க வர வேண்டியிருக்கு. இடைவிடாம வா, கால் விட்டு வா. அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, வந்து கொண்டே இருடா. கருப்பசாமிக்கு ஆய் இந்தா ஜெயிச்சு தாரேன், ஓடு.